Modi திட்டினால் பாரு, இவர் மோடியே திட்டுறாருயா, உலகமெல்லாம் பெருசா பேசுறாங்க, இவர் மோடி யாரு ஸ்டாலின் அந்த கூட்டம் திராவிட திருவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஹீரோ ஆகுது, நீ உலக நீ ஹீரோ ஆகிறதுக்கு என்ன பண்ற, எங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நல்லவர்களோடு நாம் சேர வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வெயில்ல நிக்கிறத பார்த்து எனக்கு பாருங்க, ஏன்னா நீங்க என்ன நினைப்பீங்களோ, நான் ரெண்டு காரணத்துக்காக இந்த கொடையை பிடிக்க சொன்னேன். எங்க கட்சியினுடைய இது கொடை என்ன இந்த மாதிரி போட்டிருக்கும் பாருங்க, கட்சியினுடைய கலரே வந்து வெள்ளை சிவப்பு தான், அதுக்காக போட சொன்னேன்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா தாங்க முடியாம பிடிச்சிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். நீங்க எப்படி வச்சாலும் எனக்கு வழி இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் வெயில்ல இருந்து இருந்து பழக்கப்பட்டு விட்டீர்கள். இப்படி ஒரு வெயில் திருச்சியில இருக்கு. இப்ப 102 டிகிரி 105 டிகிரிலாம் போகுது, சுட்டரிச்சிடும். ஆகவேதான் இந்த திராவிட திருவாளர்களை அப்புறப்படுத்த வேண்டுமானால் 39 சட்ட உறுப்பினர் நம்முடைய சேர்ந்தவராக இருக்க வேண்டும், தோழமை கட்சியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இப்போ அவங்க சின்னம் என்ன சின்னம்? சூரியன். சூரியனோட குணம் என்ன? எரிச்சிரும். இந்த இப்ப நீங்க போய் காஞ்சி கிடக்குறீங்களே, இப்போ உங்க உடம்பு பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா ரத்தமெல்லாம் சுண்டி போயிடும். அதுதான் சூரியனுடைய தன்மை. புரியுதா உங்களுக்கு? இன்னும் கொஞ்ச நாள் தான் பாதி பேர் நாங்கெல்லாம், நீங்களே நல்லா இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கருத்து போறீங்க, நாங்கெல்லாம் நின்று நாங்கள் அடையாளமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த சூரியன் சுட்டரிக்கிறது. அது எல்லாத்தினுடைய உடல்நிலை கூட கெடுத்துரும், உங்க ரத்தத்தை கூட சுண்டி எடுத்துரும். அதுதான் சூரியனுடைய தன்மை. ஆனா அதே நேரத்துல நாங்கள் போட்டியிடுகிற தாமரை சின்னம் எப்படி தெரியுமா? எல்லா வீட்லயும் பிள்ளைகள் படிக்கணுமா வேணாமா? படிக்கணும். அதுக்கு எந்த தெய்வத்தை கும்பிடுவீங்க? சரஸ்வதி. சரஸ்வதி தெய்வத்தை கும்பிட்டாதான் எல்லா பிள்ளைகளும் படிக்கும், அந்த பேரு வரும், மரியாதை வரும், நல்லா சம்பாதிப்பாங்க, நாட்டுக்கு வளர்ச்சி கிடைக்கும். ஆக தாமரை சின்னம் என்பது என்னது? தெய்வ இருப்பிடம். அது சரஸ்வதியுடைய இருப்பிடம் தான் தாமரை. ஆக அவங்க சின்னம் வந்து சுட்டி ரத்தத்தை உறிஞ்சும். நான் உங்க ரத்தம் இல்ல, நாட்டினுடைய ரத்தத்தையே உறிஞ்சிருவாங்க. அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நாட்டுடைய வளப்பத்தையே உறிஞ்சிருவாங்க. அதனால இவ்வரையில் இதுல வந்து இது வந்து வீடு நாடு நல்லா நாட்டு வளர்ச்சி பெற வேண்டுமானால், நன்றாக படிக்க வேண்டுமானால் தாமரை சின்னம் நீங்க மறக்கக்கூடாது. சின்னத்தில் தான் நீங்க வாக்களிக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்க பிள்ளைகள் நல்லா படிக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், சேர நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். மரியாதைக்குரிய மோடி ஆட்சியை வலுப்படுத்த, அவருடைய கரத்தை வலுப்படுத்த மறவாதி தாமரை, தாமரை, மறவாதி தாமரை. நன்றி. பணம் இருக்கு,